புரட்டாசி அன்னைக்கு நமக்கு நான்வெஜ் சாப்பிட முடியலையேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க. இதுவே உங்களுக்கு சூப்பராக இருக்கும், நான்வெஜ் சுவை கொடுக்கும். கிச்சன் இன்னைக்கு நம்ம வீட்டில் புரட்டாசி ஸ்பெஷல் சோயா சங்க்ஸு ஃப்ரை தான் பண்ண போகிறோம். எப்படி என்னோட ஸ்டைலில் பண்ணுற பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு பேன் வச்சு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திக்கலாம். ஒரு பிரியாணி இலை சேர்த்திக்கலாம். இப்போ நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்திக்கலாம். இந்த பெரிய வெங்காயம் நல்லா எண்ணெயிலேயே ஃப்ரை ஆகட்டுங்க. இப்போ ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு கல்பாசி, 2 கிராம்பு சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வந்துடுச்சுங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். நல்லா கலரி விட்டுருவோம். இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகட்டுங்க. நாம் சோயா சங்க்ஸு சேர்த்திக்கலாம். சோயா சங்க்ஸு ஏற்கனவே நான் ஊற வச்சு நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ சேர்த்திக்கலாம். சோயா சங்க்ஸ் சேர்த்தி நல்லா நாம் இப்படி கலரி விடணுங்க. இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாமே நல்லா மெர்ஜ் ஆகுற அளவுக்கு கலந்து விட்டுடலாம். இது எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் போல் வதங்கட்டுங்க. அந்த இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் அப்போ தான் இந்த சோயா சங்க்ஸில் இறங்கும். 2 நிமிஷம் நல்லா வதங்கிருச்சுங்க. தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கலரி விடுவோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா பிரட்டி விடுவோம். புரட்டாசி அன்னைக்கு நான்வெஜ் இல்லையே அப்படி, இன்னைக்கு மாகாளி அமாவாசை, அதனால யாருமே நான்வெஜ் செஞ்சிருக்க மாட்டீங்க. இந்த சோயா சங்க் செஞ்சு கொடுங்க. நான்வெஜ் சாப்பிட்ட சுவை இதில் அப்படியே இருக்கும். இதில் ப்ரோட்டீனும் இருக்குங்க. உடம்புக்கு தேவையான புரதச்சத்தும் கிடைச்சிரும். இந்த சோயா சங்க்ஸும் மசாலாவும் நல்லா வெந்து வர்றதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப அதிகமாக ஊற்ற வேண்டாங்க, லிட்டில் பிட்டு கொஞ்சமாக ஊற்றினா போதும். தண்ணி ஊற்றி நல்லா கலரி விட்டுக்குவோம். 2 மினிட்ஸுங்க இந்த சோயா சங்க்ஸ் நல்லா வெந்துடும் மசாலா கூட சேர்ந்து. வெங்காயம் வதங்க மட்டும்தாங்க உப்பு சேர்த்திருந்தோம். இந்த சோயாவுக்கு நாம் தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலரி விட்டுருவோம். செமி ஃப்ரை கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ சோயா சங்க்ஸ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃபினிஷிங் டச்சுக்கு பெப்பர் சேர்த்திக்கலாங்க.
இப்போ பெப்பர் போட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாங்க. நமக்கு soya chunks pepper fry ready ஆயிடுச்சு. இந்த பெப்பர் ஃப்ரை வந்து நமக்கு சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாமே ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. மல்லித்தழை இருந்ததுன்னா மல்லித்தழை தூவி ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. புரட்டாசி அன்னைக்கு நமக்கு நான்வெஜ் சாப்பிட முடியலையேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க. இதுவே உங்களுக்கு சூப்பராக இருக்கும், நான்வெஜ் சுவை கொடுக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நாம் செஞ்ச சோயா சங்ஸை சப்பாத்தி கூட தாங்க சேர்த்து சாப்பிட போகிறோம். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்ம வீடியோ இன்னும் நிறையா பேர்த்துக்கு ஷேர் ஆகணும் அப்படின்னா ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஹைப்பையும் டச் பண்ணி நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.